ஒரு வயதான சிவபக்தருக்கு சிவனின் பரிபூர்ண அருள் இருந்தும் எந்தவித பெருமிதமான எண்ணங்கள் இல்லாமல் அந்த முனிவர் மிக எளிமையாக வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அந்த முனிவர் தன்னுடைய குடிசையில் அமர்ந்து கிழிந்த தன் துணியை தைத்து கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது சிவனும் பார்வதியும் உலக மக்கள் நிலையறிய வானில் வலம் வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் பார்வதி தேவியோ அந்த வயதான சிவபக்தரை கண்டிருக்கிறார். உடனே சிவபெருமானிடம் அவரை காண்பித்து அவருக்கு ஏதாவது ஒரு வரத்தை தர வேண்டும் என்று அன்னை பார்வதி தேவியோ கூறியிருக்கிறார். அதற்கு சிவபெருமானோ அந்த பக்தன் அந்த நிலையெல்லாம் கடந்து விட்டார், அவரை விட்டு நாம் பயணத்தை தொடரலாம் என்று சிவபெருமானோ பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். ஆனால் பார்வதி தேவியோ அவரை விடுவதாக இல்லை. ஒரு வழியாக சிவனை அழைத்து கொண்டு அந்த வயதான சிவபக்தரை காண சென்றிருக்கிறார். அப்போது இவர்களை பார்த்த அந்த வயதான முனிவர் மனமகிழ்ந்து அவர்களை தன்னுடைய வீட்டில் அமர வைத்து தான் செய்து வைத்திருந்த உணவை அவர்களுக்கு கொடுத்து பரிமாறியிருக்கிறார். பிறகு தான் செய்து கொண்டிருந்த கிழிந்த துணியை தைக்கும் வேலை அவரை மீண்டும் செய்ய தொடங்கியிருக்கிறார். அதற்கு பிறகும் அன்னை பார்வதி தேவியோ தன் கண்களால் சிவபெருமானிடம் செய்கை காட்டியிருக்கிறார். உடனே சிவபெருமானோ தன் பக்தனிடம், பக்தா, நாங்கள் சென்று வருகிறோம், உனக்கு வேண்டிய வரத்தை கேள், நாங்கள் தந்துவிட்டு செல்கிறோம் என்றார். அதற்கு அந்த முனிவரோ, தங்களுடைய வருகை எனக்கு மகிழ்ச்சி தந்திருக்கிறது, அதுவே போதும், நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறிவிட்டு தன் வேலையை மீண்டும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்திருக்கிறார் அந்த முனிவர். மறுபடியும் அன்னை பார்வதியும் சிவபெருமானும், முனிவரே, நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து யாருக்கேனும் காட்சி தந்தால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தருவதுண்டு, அதனால் உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்கள், நாங்கள் தந்துவிட்டு செல்கிறோம் என்றார். இதை கேட்ட அந்த முனிவரோ, நீங்கள் கேட்டதற்கு மிக்க அதுவே சந்தோஷம், அதனால் எனக்கு எந்த வரமும் வேண்டாம், நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர்ந்து செய்யுங்கள் என்று அந்த வயதான முனிவர் கூறியிருக்கிறார். அதற்கு பிறகும் அன்னை பார்வதி தேவியோ அவரை விடுவதாக இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு வரத்தை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று. அதற்கு அந்த முனிவரோ, நீங்கள் இவ்வளவு தூரம் கேட்டதால் நான் ஒரே ஒரு வரத்தை மட்டும் கேட்கிறேன். சிவபெருமானை நான் துணியை தைக்கும் போது ஊசிக்கு பின்னால் நூல் வர வேண்டும் என்று சிவபெருமானிடம் அந்த வரத்தை கேட்டிருக்கிறார். இதை கேட்டு திகைத்து நின்ற சிவனும் பார்வதியும் சிறிது நேரம் கழித்து, முனிவரே, இப்பொழுதும் அது அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறது என்றார். அதற்கு அந்த முனிவரோ, ஊசியில் நூல் கோர்த்து தைக்கும் போது ஊசிக்கு பின்னால் நூல் செல்வதையெல்லாம் இயல்பாக நடக்கும் விஷயம். அதே போலத்தான் நான் செய்யும் செயல் மூலமாக எனக்கு வர வேண்டிய பலன் தானாக வரும். நான் நல்லது செய்தால் அது நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் நம்மை தேடி கெட்டது வரும். அதனால தான் நான் தொடர்ந்து நல்லதையே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இதற்கிடையில் எதற்கு இந்த வரம் என்று இதை கேட்ட சிவனும் அன்னை பார்வதியும் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து தன் பயணத்தை மீண்டும் தொடங்கியிருக்கிறார்கள்.